எங்க வர ஆளு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்றோம் கலக்குறோம்டா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு கேக் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவங்க அவரோ டேய் வாடா உள்ள, என் பாய் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு ஒரு பையனை உள்ள கூட்டிட்டு வராங்க. டேய் யாரா அந்த பையன் அப்படின்னு இவரு யோசிச்சிட்டே உட்காந்துருக்காங்க. ஆனா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது தெரியாம சர்ப்ரைஸ் அப்படின்னு எந்திரிச்சு காமிச்சிடுறாங்க. டேய் யாரா அவன் ஏதோ கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு இவங்கள அவர்கிட்ட காமிச்சா என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நிமிஷம் இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்பிட்டியா, நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை பிராங்க் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த செகண்ட் இவங்க காண்டாயி என்னையா பிராங்க் பண்றீங்க, நீங்க பொய் தானே சொல்றீங்க அப்படின்னு ஒரு கன் எடுத்து அந்த பைபிள சுற்றுறாரு டொப்புன்னு. ஐயோ என்ன கொண்டு போட்டாண்டா அப்படின்னு நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாரு. ஐயோ என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு அவங்கள அவர் குடுகுடுன்னு போய் பார்த்தா, நீ மட்டும் தான் அவரை பிராங்க் பண்ணுவியா, நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னைய பிராங்க் பண்ணுவோம் அப்படின்னு இந்த பொண்ணை காண்டி ஏத்தி விட்டுறாங்க. இப்படி பின்னாடி திரும்பி பார்த்தா, அட எல்லாரும் கையை மேல தூக்குங்கடா, நான் போலீஸ் வந்திருக்கேன் அப்படின்னு இப்படி துப்பாக்கி வச்சு நின்னுட்டு இருக்கு. ஏய் நீயும் பிராங்க் தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த போலீஸ்காரரும் மண்டைய சொரிஞ்சிட்டு நிக்கிறாரு.
ஆத்தாடி ஆத்தா.
நெக்ஸ்ட் சந்திப்போம். சடா பை.